பட்டாணி
செட் ஆகல.
பொம்மை வரல.
சரி.
வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில், வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில்.
முத்துப்பேட்டைக்கு வந்தாச்சு. முத்துப்பேட்டை திருவாரூருக்கு வந்தாச்சு. நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர் தான். எதிரிகளின் கொலை நடுநடுங்க சொல்லுவோம் நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். கல்யாணத்துக்கு ரெடி பண்றாங்க. எந்த பள்ளியாசலும் தூங்கிட்டாங்க. என்னப்பா ஸ்லோ போதா வண்டி? இது அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குடா. பெரியார் வாழ்க. என்னது இது?
கடை வாங்க.
கடைகளா? எப்படி செயல்படாம தான் போக போகுது. பூவநதி ஓரத்துல அம்மா உணவகம் இழுத்து போட்டுட்டாங்க. அம்மா உணவகத்தை இழுத்து போட்டுட்டாங்க. சூசை சொர்க்கரதம்.
சக்தி மரவாடி மர்மா பர்மா தேக்கு பர்மா வேங்கு ஆஸ்திரேலியா வேங்கு அந்த வேங்கு இந்த வேங்கு. இதானே இந்த தானே இதானே இந்தா இருக்கு.
மட்டுமல்ல, வேடிக்கையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்லும் என்று சொன்னால், அந்த நீதிமன்றம் இறுதி உத்தரவு பிறப்பிக்கும் வரை அந்த ஸ்டேட்டஸ் என்று சொல்வார்கள். அது எதற்காக பயன்படுத்தப்பட்டதோ, யாருடைய இதில் இருக்கின்றதோ, அதில் அவ்வாறு இருந்து கொண்டிருப்பது என்பது இயற்கை விதி. ஆனால்
கோஷங்கள் சொல்லப்படுகிறது. எல்லோரும் எழுந்து நின்று உற்சாகத்தோடு அந்த வார்த்தைகளை திருப்பி சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்,
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்,
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே,
அழிவு நிச்சயம் மறவாதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே,
அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று,
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அப்படியா?
கண்டன உரைகள் ஆரம்பம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
மத சுதந்திரத்திற்கு எதிரானது என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. ஒருவர் 5 வருடங்கள் முஸ்லீமான பிறகுதான் அவர் அங்கே தானம் செய்ய வேண்டும், அல்லாஹ்வின் பெயரால் வக்ஃபு செய்ய வேண்டும் என்று சொன்னால், கலிமா சொல்லிவிட்டாலே அவன் முஸ்லீம், அவனுக்கு எந்த ரெக்கார்டு இருக்கும்? கலிமா சொல்லிவிட்டாலே அவன் முஸ்லீம். இப்படி அப்படி என்று சொன்னால் வேறு மாற்று சேர்ந்த காட்சிக்காரர்கள், மாற்று சமுதாயத்தினர் யாருமே தானம் செய்யக்கூடாது அல்லாஹ்வின் பெயரால் என்று சொன்னால் அவர்களுக்கு மட்டும் ஏன் தடை? இங்கே அரசாட்சி செய்தார்களே இந்து மன்னர்கள், எத்தனை கோயில்களுக்கு மட்டுமல்ல பள்ளிவாசல்களுக்கு, தர்காக்களுக்கு எத்தனையோ சொத்துக்களை தானம் செய்திருக்கிறார்கள். அதை நாம் கண்கூடாக கண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் வகுப்பு செய்து நமக்கு வரக்கூடாத என்ற எண்ணத்திலே, நம்மை எல்லாம் சூறையாட வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. அதான் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள் சுராஜ் சொன்னார்கள், இது வக்ஃபு திருத்த சட்டம் அல்ல, வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கின்ற திட்டம், இது சட்டம் அல்ல, அபகரிக்கின்ற திட்டம் என்று சொன்னார்கள்.
ஹலோ. உட்காந்துருக்கேன். ஆ, எனக்கு
அதுபோலத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர் இல்லாதவர்களை எல்லாம் நாங்கள் மெம்பர்களாக சேர்ப்போம் என்று சொன்னால் எந்த கோயில்களிலே எந்த மதங்களிலே இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இருக்கிறோமோ நம்மளை அங்கே உறுப்பினர்களாக சேர்த்திருக்கிறார்களா?
ஆ கூட்டமாக தான் இருக்கு. ஆ சரி. ம். இந்த பக்கத்தில். ஆ சரி.
கோயில்கள் எத்தனையோ இருக்கின்றன, மடங்கள் எத்தனையோ இருக்கின்றன.
ஆ, இப்படி தானே நிமிஷம்.
இஸ்லாமியர்களை விடுங்கள், கிறிஸ்தவர்களை சேர்த்திருக்கிறார்களா?
ஆ சரி.
கிறிஸ்தவர்களை விடுங்கள், தலித்துகளை சேர்த்திருக்கிறார்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏன் சேர்க்க மாட்டார்கள்? ஆனால் நமக்கு மட்டும் ஒரு சட்டம், இங்கே இஸ்லாமியர் அல்லாதவர்களை நாங்கள் மெம்பராக சேர்ப்போம். அரசு தலையீடு இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் மாவட்ட கலெக்டருக்கு பவர் கொடுத்திருக்கிறார்கள், அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள். அரசு தலையீடு என்று சொன்னால் மாவட்ட கலெக்டர் அரசு அதிகாரி தானே, அவருக்கு அதிகாரம் கொடுக்கிறீர்களே, அப்ப அரசு தலையீடு தானே? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி ஒவ்வொன்றும் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சொத்தை அபகரிக்க வேண்டும், எப்படியும் இஸ்லாத்தையினுடைய இந்த கோட்டையாக இருக்கின்ற வக்ஃபு சொத்துக்களை நிச்சயம் அதை ஏதாவது செய்து தங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொண்டு அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கமே அதிலே சிறந்து விளங்குகின்றது என்பதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை.
மக்கப் ஜெயம் மக்கப்.
ஆகவே தொடர்ந்து இஸ்லாம் சமுதாயத்திற்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்து அதன் மீதும் ஆதாயம் அடைய வேண்டும் துடிக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே ஆனால் நம்முடைய நண்பர்கள், நடுநிலையாளர்கள், மாற்று தோழர்கள் எல்லோரும் அவர்களுக்கும் தெரியும், இப்படி இந்த ஒன்றிய அரசு நம்மை மென்மேலும் துன்பப்படுத்துகிறது என்பதற்காகத்தான் அனைத்து கட்சியினரும் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்.
நீ ஃபுல்லாகவே எடுத்துரு, எல்லாத்தையும். திருப்பி எம்ஜிஆர் பார்த்துக்க, வந்தாலும் வருவார்.
அல்லாஹ்வுடைய கிருபை, அதுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வக்ஃபு சட்டத்தை எப்பாடுபட்டாவது நாம் முறியடிக்க வேண்டும்.
ஆ
மேலும் இதற்கான வழக்குகள் இந்திய முஸ்லீம் லீக் மட்டுமல்ல, அனைத்து கட்சிகள் எதிர்கட்சிகளும் வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே தொடர்ந்திருக்கிறார்கள். நிச்சயம் வெல்வோம், வெல்வோம், வெல்வோம் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த சைடில் இருக்கிறவங்க கொஞ்சம் அப்படி முன்னால் வாங்கணும். முதல்ல நீ சேர் அங்கே போட்டிருக்க கூடாது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய திருவாரூர் மாவட்ட தலைவர் கண்ணியத்திற்குரிய எம் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் இப்போது கண்டன உரையாற்றுவார்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பினனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்து வணங்கியவனாக நமது நாயகம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உற்றார் உறவினர்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபைய தாபியன்கள் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும், இவர்கள் என்னத்தான் பேசுகிறார்கள் என்று ஆங்காங்கே உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் தொப்புள் கொடி உறவுகளான மாற்று மத சகோதரர்கள் மீதும் காவல்துறை உளவுத்துறை மீதும் அந்த ஓர் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்பட்டுமா என்று பிரார்த்திக்கின்றேன். வக்பு திருத்த சட்டம் என்று சொல்வதை விட வக்பு திருட்டு சட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். இறைவனுக்காக வழங்கப்பட்ட
போதுமா?
இறைவனின் பொருத்தத்தை நாடி
வக்ஃப் போர்டு திருத்த சட்டம். ஆக இப்படி வந்தது. அந்த சட்ட திருத்தம் வருவது என்பது அந்த பகுதி மக்களை அல்லது பொதுமக்களை அவர்களுக்கு ஒரு நல்வாழ்வை ஏற்படுத்துவதற்காக, ஒரு நல்ல செயலை செய்வதற்காகத்தான் சட்டம் திருத்தம் வர வேண்டும். ஆனால் இதில் முஸ்லிம் பகுதி மக்களை அவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தம். இந்த சட்ட
மரியாதைக்குரிய நெய்வேலி இப்ராஹிம் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தானாக. தமிழ்நாடு மாநில ஜமாத்துல் உலமா சார்பாக இந்த திருவாரூர் மண்ணில் பாசிச ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நமது வக்ஃப்
அங்கம் வகிக்கிற காங்கிரஸ் கட்சி தலைமையிலான அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எடுத்த எடுப்பில் வக்ஃப் போர்டு திருத்த சட்டம் ஆக இப்படி வந்தது. அந்த சட்ட திருத்தம் வருவது என்பது அந்த பகுதி மக்களை அல்லது பொதுமக்களை அவர்களுக்கு ஒரு நல்வாழ்வை ஏற்படுத்துவதற்காக, ஒரு நல்ல செயலை செய்வதற்காகத்தான் சட்டம் திருத்தம் வர வேண்டும். ஆனால் இதில் முஸ்லிம் பகுதி மக்களை அவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தம். இந்த சட்ட
ஏக இறைவன் அல்லாஹ் என்பதுதான் பொருள். நீங்கள் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை ஆட்டையப்பட முயற்சிக்கல, ஆண்டவனுடைய சொத்தை, அல்லாஹ்வினுடைய சொத்தை நீங்கள் திருட முயல்கிறீர்கள் என்பதுதான் இங்கே இருக்கிற கோபத்தினுடைய வெளிப்பாடு. ஒரு சொத்து வக்பு செய்யப்படுகிறது.
திருவாரூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கிற மாண்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், சகோதர சமுதாயத்தை சார்ந்த நல்லவர்கள், முன்னோர்கள், கழக தோழர்கள், ஜமாத்துலமா சபையினுடைய மாவட்ட வட்டார நிர்வாக பெருமக்கள் அனைவர்கள் மீதும் ஏக
இந்த நாட்டிலே இன்னும்
தீர்மானத்திற்கு பின்னாலும் நம்முடைய குரல் இறைவனே பெரியவன் என்று ஒலிக்கட்டும். அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தீர்மானம் எண் 1. அண்மையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள வகுப்பு திருத்த சட்டம் அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியுள்ள வழிபாட்டு உரிமைகளுக்கும் தனி மனித உரிமைகளுக்கும் எதிரானது. இந்திய முஸ்லிம்களை வேட்டையாடும் கெடுநோக்கம் கொண்டது. முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதை இலக்காக கொண்டது என்று உறுதியாக நம்புகிறோம். இச்சட்டத்தை கொண்டு வந்ததற்கு ஒன்றிய அரசு கூறும் காரணங்கள் ஏற்றத்தக்கவை அல்ல. குடியுரிமை திருத்தச் சட்டம், முத்தலாக்கு சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து சட்டம் என சிறுபான்மையருக்கு எதிராக தொடர்ந்து ஓர வஞ்சனையோடு சட்டங்களை ஏற்றி வரும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை வருத்துகின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
தீர்மானம் எண் 2. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றிய தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தீர்மானத்தை ஆதரித்த எதிர்க்கட்சிகளுக்கும் உளம் கனிந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தீர்மானம் பாசிசத்திற்கு எதிரான தத்துவ போரில் வெற்றி கனியை பறிப்போம் என்கின்ற புதிய நம்பிக்கையை இந்திய மக்களின் இதயங்களில் விதைத்துள்ளதை எண்ணி பெருமகிழ்வு அடைகின்றோம். இந்த தீர்மானத்தை பாஜக அல்லாத எதிர்க்கட்சிகளும் ஆதரித்துள்ளதன் மூலம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தி இந்தியாவுக்கு தமிழ்நாடு வழிகாட்டி இருக்கின்றது. பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் தமது சட்டமன்றங்களில் இது போன்ற தீர்மானங்களை இயற்றுவதோடு இது போன்ற கருப்பு சட்டங்களை எங்கள் மாநிலங்களில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும் என்பதை இந்த தீர்மானம் கேட்டுக்கொள்கின்றது.
ஏய், எங்க பாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பார்த்தா எந்த பொண்ணையும் பார்க்க தானே வருது.
அஸ்ஸலாமு அலைக்கும். தீர்மானம் எண் 3. மக்களாட்சி தத்துவமும் மதசார்பைமையிலும் பேராபத்துக்கு ஆளாகி நிற்கும் இந்த நெருக்கடியான சூழலில் சிறுபான்மையினருக்கு எதிரான ஒன்றிய அரசின் பாசிச போக்கினை கண்டித்து பாராளுமன்றத்தில் துணிச்சலாக மாபெரும் கருத்து போர் ஒன்றை நடத்தி இந்திய மக்களின் மனசாட்சியாக இருளித்த இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நாரே தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தீர்மானம் எண் 4. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், தனிநபர்கள் ஆகியோருடைய முயற்சிகளை வெகுவாக பாராட்டுகிறோம்.
கிழிச்சுவேன், சும்மா இருந்துச்சுங்க. சும்மா டேய், சும்மா இரு, ஏன் ஸ்பிங்கர் வச்சுக்க? பிளாக் ஆகும், சும்மா இரு.
இவ்வழக்கில் தேவையான ஒத்துழைப்புகளை தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சட்டக்குழு வழங்கும் என்பதை இந்த கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுப்பள்ளி அலிம்சா, புதுப்பள்ளி அலிம்சா. இங்க பாரு, அழகா இருக்குடா.
கூலு தக்பீர், கூலு தக்பீர், கூலு தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீர்மானம் எண் 5. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆன்மீகத்தின் தொட்டிலாகவும் அறநெறிகளின் சோலையாகவும் திகழ்ந்து வந்த இந்திய தேசத்தை மதவெறியின் வேட்டைக்காடாக மாற்றும் வண்ணம் சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பரப்புரையை நிறுவனமயப்படுத்தி குடிசை தொழில் போல் அதை நாடெங்கும் நிறுவி நடத்தி வருகின்ற சனாதன அமைப்புகளின் தீய கரங்களிலிருந்து சிறுபான்மையினரை காப்பாற்ற எல்லா மாநில அரசுகளும் சிறப்பு சட்டங்களை இயற்ற வேண்டும் என மாநில ஜமாத்துல் உலமா சபை தீர்மானிக்கிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
ஏண்டா அதுக்கு ஒரு ரிப்ளை 25 25
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமூக ஊடகங்களிலும் அரசியல் மேடைகளிலும் சிறுபான்மைக்கு எதிராக வெறுப்பு பரப்புரை செய்து சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து மக்கள் மனதில் நஞ்சை விதைத்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் தீய சக்திகளுக்கு எதிராக கண்காணித்து நடவடிக்கை எடுக்க ஏதுவாக சிறப்பு புலனாய்வுத்துறை ஒன்றை மாநில அரசு அமைக்க வேண்டும் என்று கவலையோடும் அக்கறையோடும் வலியுறுத்துகிறோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போது நாடாளுமன்றத்தில் கர்ஜித்த குரல் திருவாரூரில்.